பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் அம்பியாஇ வல் முர்சலீன் நபியினா முஹம்மதின் வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன். அம்மா பஅத். அன்புள்ள இஸ்லாமிய சகோதரர்களே, நாம் எமது வாராந்த ஹதீஸ் விளக்க வகுப்பில் புலூகுல் மராம் என்ற கிதாபின் கிதாபுல் ஜாமி என்ற பிரதான தலைப்பின் கீழ் வரக்கூடிய இறுதி துணை தலைப்பாகிய பாபு திக்ரி வத்துஆ, இறை நினைவு மற்றும் பிரார்த்தனை பற்றிய பாடத்தின் நான்காவது ஹதீஸை இன்றைய வகுப்பில் பார்க்க இருக்கின்றோம். அன் அபி ஹுரைரத் ரதியல்லாஹு அன்ஹு அன்னஹு கால் கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மா கஅத கௌமுன் மக்அதன் லம் யத்குருல்லாஹ ஃபீஹி வலம் யுஸல்லு அலன் நபிய்யி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம இல்லா கான அலைஹிம் ஹஸ்ரதன் யௌமல் கியாமதி. அஹ்ரஜஹு திர்மிதி வகால ஹசன். அபூ ஹுரைரா ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஹதீஸிலே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், மா கஅத கௌமுன் மக்அதன், ஒரு கூட்டம் அமரக்கூடிய ஒரு இடத்தில் அமர்ந்து லம் யத்குருல்லாஹ ஃபீஹி, அல்லாஹ்வை நினைவு கூறாமல் இருந்தால், வலம் யுஸல்லு அலன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபி அவர்கள் மீது ஸலவாத்தும் கூறாமல் இருந்தால், இல்லா கான அலைஹிம் ஹஸ்ரத்தன் யௌமல் கியாமா, மறுமை நாளில் அந்த அமர்வு அவர்களுக்கு கைசேதமான ஒன்றாகவே அன்றி வேறில்லை என்று நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அதாவது ஒரு கூட்டம் ஒரு அமரக்கூடிய இடத்தில் அமர்ந்து அல்லாஹ்வை திக்ரு செய்யாவிட்டால், நபி அவர்கள் மீது ஸலவாத்து கூறாவிட்டால், அந்த மஜ்லிஸ் அவர்களுக்கு மறுமை நாளில் ஒரு கை சேதமாகவே இருக்கும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸிலே கூறினார்கள். இந்த ஹதீஸை அறிவிக்கக்கூடிய சஹாபியை பொறுத்த வரைக்கும் நாம் எமது கடைசி வகுப்பில் கூட அவருடைய வரலாற்றை சுருக்கமாக பார்த்தோம். அபூ ஹுரைரா ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் பல தடவை அவருடைய வரலாறு இங்கே சொல்லப்பட்டது. புனை பெயரை கொண்டு அறிமுகமானவர். இவருடைய இயற்பெயர் அப்துர் ரஹ்மான் இப்னு சஹர் அத்-தௌசி. சஹாபாக்களில் மிக கூடுதலான ஹதீஸ்களை அறிவித்தவர். 5374 ரிவாயத்துக்களை அவர்கள் அறிவித்திருக்கின்றார்கள். அதே போன்று மதீனாவிலே மரணித்த ஒரு சிறந்த நபித்தோழர் என்று நாங்கள் அவருடைய வரலாற்றை விரிவாக பார்த்திருக்கின்றோம். அவர்கள் தான் இந்த ஹதீஸை அறிவிக்கின்றார்கள். அன்புள்ள சகோதரர்களே, இந்த ஹதீஸுடைய மற்றொரு அறிவிப்பு திர்மிதியிலே பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. அதிலே மேற்சொல்லப்பட்ட அந்த வசனங்களோடு சேர்த்து நபி அவர்கள் கடைசியாக சொன்னார்கள், ஃபைன் ஷாஅ அஸ்ஸபஹும் வைன் ஷாஅ கஃபர லஹும். அல்லாஹ் தஆலா நாடினால் அவர்களை தண்டிப்பான், அவன் நாடினால் அவர்களை மன்னிப்பான். அதாவது ஒரு கூட்டம் அமரக்கூடிய ஒரு இடத்தில் அமர்ந்து அல்லாஹ்வை திக்ரு செய்யாமல் நபி அவர்கள் மீது சலவாத்து சொல்லாமல் இருந்தால் அது மறுமை நாளில் அவர்களுக்கு ஒரு கைசேதமாக இருக்கும். அதே நேரம் அவர்களை அல்லாஹ் நாடினால் தண்டிப்பான், அவன் நாடினால் மன்னிப்பான். இப்படியான ஒரு வாசகம் இந்த ஹதீஸுடைய கடைசி வாசகமாக பதிவு செய்யப்படுகின்றது. இந்த கடைசி வாசகத்தை பொறுத்த வரைக்கும் சில ஹதீஸ்கலை அறிஞர்கள் இது ஒரு பலவீனமான வாசகம் என்று கூறியிருந்தாலும் கூட, இன்னும் சில ஹதீஸ்கலை அறிஞர்கள் இது ஆதாரபூர்வமான வாசகம் என்று கூறியிருக்கின்றார்கள். அவர்களில் ஒருவர்தான் 21ஆம் நூற்றாண்டின் ஹதீஸ் கலை அறிஞர் அஷேக் முஹம்மது நாசுருத்தீன் அல் அல்பானி ரஹிமஹுல்லா அவர்கள். அவர்கள் இந்த ஹதீஸுக்கு ஒரு தலையங்கத்தை இடுகின்றார்கள். என்ன தலையங்கம் என்றால், உஜூபு திக்ரில்லாஹி வஸ்ஸலாத்தி அலன் நபிய்யி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம ஃபீ குல்லி மஜ்லிஸின். ஒவ்வொரு மஜ்லிஸிலும் கட்டாயம் அல்லாஹ்வை திக்ரு செய்வதும் நபி அவர்கள் மீது ஸலவாத்து சொல்லுவதும் என்று ஒரு தலையங்கத்தை இடுகின்றார்கள். ஏனென்றால் இந்த ஹதீஸுடைய அந்த கடைசி வாசகம் திர்மிதியிலே இரண்டாவது ரிவாயத்திலே வரக்கூடிய கடைசி வாசகத்திலே ஃபைன் ஷாஅ அஸபஹும் வைன் ஷாஅ கஃபர லஹும், அல்லாஹ் நாடினால் அவர்களை தண்டிப்பான், நாடினால் மன்னிப்பான். இப்படியான ஒரு வாசகத்தை அல்லாஹ்வுடைய தூதர் பயன்படுத்துகின்றார்கள் என்றால் வாஜிபை அவர்கள் செய்யவில்லை என்பதற்காகத்தான். ஒரு வாஜிபை விட்டால் தான் அல்லாஹ்வுடைய தண்டனை அவனுக்கு கிடைக்கும். எனவே ஒரு மஜ்லிஸிலே நாங்கள் அமர்ந்திருந்து அல்லாஹ்வை திக்ரு செய்வதும் நபி அவர்கள் மீது சலவாத்து கூறுவதும் எம்மீது கட்டாய கடமை. அமர்ந்திருந்தால் கட்டாய கடமை. அப்படி சொல்லாமல் நாம் கலைந்தால் அல்லாஹ்வுடைய தண்டனை அவன் நாடினால் எங்களுக்கு கிடைக்கும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லியிருக்கின்றார்கள் என்ற அந்த வாசகத்தை வைத்துத்தான் இந்த ஹதீஸிற்கு முகமது நாசுருத்தீன் அல் அல்பானி ரஹ்மஹுல்லா அவர்கள் இந்த தலையங்கத்தை இடுகின்றார்கள். அதே போன்று அபூதாவூதில் இடம்பெறக்கூடிய இன்னொரு ஹதீஸிலே நபி அவர்கள் சொன்னார்கள், அதாவது மன் கஅத மக்அதன் லம் யத்குரில்லாஹ ஃபீஹி கானத் அலைஹி மினல்லாஹி திரத்துன். யார் அமரக்கூடிய ஒரு இடத்தில் அமர்ந்து அல்லாஹ்வை திக்ரு செய்யவில்லையோ, அல்லாஹ்வை ஞாபகப்படுத்தவில்லையோ, அந்த மனிதனுக்கு அல்லாஹ்வின் புறத்திலிருந்து ஒரு கை சேதம் ஏற்படும். அதே போன்று வமனில் தஜஅ மத்ஜஅன் லா யத்குருல்லாஹ ஃபீஹி கானத் அலைஹி மினல்லாஹி திரத்தும். யார் சாய்ந்து உறங்கக்கூடிய ஒரு இடத்தில் சாய்ந்திருந்து அல்லாஹ்வை திக்ரு செய்யவில்லையோ அந்த மனிதனுக்கு அல்லாஹ்வின் புறத்திலிருந்து ஒரு கை சேதம் ஏற்படும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அபூதாவுதில் வரக்கூடிய இன்னொரு ஹதீஸிலே கூறியிருக்கின்றார்கள். அன்புள்ள சகோதரர்களே, இந்த ஹதீஸ்களை ஆதாரமாக கொண்டு நாம் எடுக்க முடியுமான மிக முக்கியமான சட்டம் என்னவென்றால், மஜ்லிஸுகள், நாம் அமரக்கூடிய மஜ்லிஸுகள், நாம் ஒன்று கூடக்கூடிய ஒன்று கூடல்கள், அது எப்படிப்பட்ட ஒன்று கூடல்களாக இருந்தாலும் சரி, இறை நினைவிலிருந்து அந்த மஜ்லிஸுகள் நீங்கி இருக்கக்கூடாது. எந்த மஜ்லிஸாக இருந்தாலும் சரி, எப்படிப்பட்ட அமர்வாக இருந்தாலும் சரி, அல்லாஹ்வை அந்த இடத்தில் நாம் கொஞ்சமேனும் திக்ரு செய்ய வேண்டும். நபி அவர்கள் மீது ஒரு முறையேனும் நாம் அந்த மஜ்லிஸில் சலவாத்து கூற வேண்டும் என்ற ஒரு முக்கியமான சட்டத்தை தான் இந்த ஹதீஸ்களிலிருந்து நாம் எடுக்க முடியும். அதே போன்று இங்கே சொல்லப்பட்டுள்ள மஜ்லிஸ் என்ற இந்த வார்த்தை இருக்கின்றதே, இந்த ஹதீஸ் குறிப்பிடக்கூடிய மஜ்லிஸை பொறுத்த வரைக்கும் நீண்ட நேரங்கள் நாம் அமர்ந்திருந்து நல்ல விடயங்களை பற்றி பேசக்கூடிய மஜ்லிஸுகளைத்தான் இந்த ஹதீஸ் பெரும்பாலும் குறிக்கும். அப்ப நல்ல விடயங்களை பற்றி பேசக்கூடிய மஜ்லிஸ்களாக இருந்தாலும் கூட அல்லாஹ்வை நாம் திக்ரு செய்யவில்லை என்றால், அதில் நாம் அல்லாஹ்வின் தூதர் மீது சலவாத்து சொல்லவில்லை என்றால், அது மறுமை நாளில் எங்களுக்கு கை சேதமாக மாறும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் எச்சரிக்கை செய்தார்கள் என்றால், நாம் மோசமான பேச்சுக்களை பேசக்கூடிய மஜ்லிஸுகள், மோசமான ஹராமான வார்த்தைகளை பேசக்கூடிய மஜ்லிஸுகளுடைய நிலை என்ன என்பதை நாங்கள் கண்டிப்பாக சிந்திக்க வேண்டும். எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, நாம் அமரக்கூடிய அமர்வு, எமது மஜ்லிஸுகள் நிச்சயமாக அல்லாஹ்வை திக்ரு செய்யக்கூடிய இடங்களாக, நபி அவர்கள் மீது சலவாத்து சொல்லக்கூடிய இடங்களாக மாற வேண்டும் என்பதை நாங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். அதனால்தான் நாங்கள் எந்த ஒரு மஜ்லிஸாக இருந்தாலும் அந்த மஜ்லிஸை விட்டும் கலைகின்ற பொழுது ஒரு துவாவை இஸ்லாம் எங்களுக்கு கற்றுத் தருகின்றது. கஃபாரத்துல் மஜ்லிஸ், அந்த துவாவுக்கு பெயர் கஃபாரத்துல் மஜ்லிஸ். நாம் அந்த மஜ்லிஸில் பேசியிருக்கக்கூடிய தவறான பேச்சுக்களுக்கான குற்ற பரிகாரமாக அந்த துவா அமையும். என்ன துவா? சுபஹானகல்லாஹும்ம வபிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அதூபு இலைக். அதாவது பாவ மன்னிப்பின் வாசகங்களை உள்ளடக்கிய ஒரு முக்கியமான பிரார்த்தனை. எனவே எந்த மஜ்லிஸாக இருந்தாலும் அந்த மஜ்லிஸை நாம் முடித்துக்கொண்டு கலைந்து செல்கின்ற நேரத்தில், கலைந்து செல்வதற்கு முன்னால் இந்த துவாவை ஓதுவதனூடாக நாம் அல்லாஹ்விடத்திலே இஸ்திக்ஃபார் செய்தவர்களாக மாற முடியும். எனவே இப்படியான ஒரு துவாவை இஸ்லாம் கற்றுத்தருகின்றது என்றால் அதற்கு நிறைய ஹிக்மாக்கள் இருக்கின்றது என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அதே போன்று மறுமையில் மனிதனுக்கு ஏற்படும் கை சேதம் வாஜிபான அமல்களை விட்டதால் மாத்திரமல்ல, சுன்னத்தான செயல்களை ஒரு மனிதன் உலகத்தில் விட்டால் கூட அதனால் கூட ஒரு மனிதனுக்கு கை சேதம் ஏற்படும். அதனால் கூட ஒரு மனிதனுக்கு கை சேதம் ஏற்படும் என்பதை இந்த ஹதீஸ் சுட்டி காட்டுகின்றது. எனவே ஒரு மனிதனை உயர்ந்த தரத்திற்கு இட்டு செல்லக்கூடிய சுன்னத்தான காரியங்கள் உண்டு. அதிலே ஒன்றுதான் அல்லாஹ்வை திக்ரு செய்வதும் நபி அவர்கள் மீது ஸலவாத்து கூறுவதும். எனவே இது ஒரு சுன்னத்தான காரியமாக இருந்தாலும் கூட இதை ஒரு மனிதன் விட்டால் மறுமையில் அவனுக்கு கை சேதமாக அதை அவன் உணர்வான், ஃபீல் பண்ணுவான். இதை நான் செய்திருக்க வேண்டுமே, இந்த மஜ்லிஸில் நான் அல்லாஹ்வை திக்ரு செய்திருக்க வேண்டுமே, நபி அவர்கள் மீது ஸலவாத்து சொல்லியிருக்க வேண்டுமே என்று அந்த கை சேதத்தை மறுமையில் மனிதன் உணர்வான் என்பதைத்தான் இந்த ஹதீஸிலிருந்து நாங்கள் விளங்க முடியும். அதே போன்று அல்லாஹ்வின் பெயர்களையும் பண்புகளையும் கொண்டு எல்லா நிலைகளிலும் அல்லாஹ்வை நினைவு கூறுவது நல்லவர்களின் பண்பாகும். அல்லாஹ்வுடைய பெயர்கள், பண்புகள், பி அஸ்மா இல்லாஹி வசிஃபாத்திஹி, அல்லாஹ்வுடைய பெயர்களை கொண்டும் அவனுடைய பண்புகளை கொண்டும் அல்லாஹ்வை புகழ்வது, அல்லாஹ்வை திக்ரு செய்வது நல்லவர்களுடைய மூமின்களுடைய பண்பு என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ்வை திக்ரு செய்வதை பேணிக் கொள்ளுமாறும் திக்ரை கொண்டு நாவை ஈரமாக்கி கொள்ளுமாறும் அல்லாஹ்வுடைய தூதர் எங்களுக்கு வழிகாட்டினார்கள். ஒரு சஹாபியை பார்த்து சொன்னார்கள், லா யஸாலு லிசானுக ரத்பன் பிதிக்ரில்லாஹ், உன்னுடைய நாவு இறை நினைவால் ஈரமாகிக் கொண்டே இருக்க வேண்டும், நனைந்து கொண்டே இருக்க வேண்டும் என்று சொன்னார்கள். எப்பொழுதும் உன்னுடைய நாவு இறை ஞாபகங்களை உள்ளடக்கிய வார்த்தைகளை மொழிந்து கொண்டே இருக்க வேண்டும் என்று ஒரு சஹாபிக்கு அல்லாஹ்வுடைய தூதர் வழிகாட்டினார்கள். அதே போன்று அன்புள்ள சகோதரர்களே, எல்லா மஜ்லிஸும் ஏதோ ஒரு வடிவில் அல்லாஹ்வை திக்ரு செய்யக்கூடிய வார்த்தைகளை உள்ளடக்கியதாக இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் நாங்கள் கூலியை முழுமையாக பெற முடியும். அல் காஃபிலூன், அதாவது பராமுகமானவர்கள் என்ற அந்த வட்டத்திலிருந்து நாங்கள் வெளியேற முடியும். எனவே எப்படிப்பட்ட மஜ்லிஸாக இருந்தாலும் அந்த மஜ்லிஸில் நாம் அல்லாஹ்வை திக்ரு செய்ய வேண்டும், நபி அவர்கள் மீது ஸலவாத்து கூற வேண்டும். இந்த ஹதீஸிலே மா கஅத கௌமுன் மக்அதன், அதாவது அமரக்கூடிய ஒரு கூட்டம் ஒரு இடத்தில் அமர்ந்து அல்லாஹ்வை திக்ரு செய்யாவிட்டால், நபி அவர்கள் மீது ஸலவாத்து கூறாவிட்டால் என்ற இந்த வாசகத்தை பொறுத்த வரைக்கும் எந்த அளவுக்கு இதை நாங்கள் நடைமுறைப்படுத்த வேண்டும் என்றால், சிலர் சிலரோடு ஒன்று சேர்ந்து பாவ மன்னிப்பு கோருவதை கொண்டேனும் இஸ்திக்ஃபார் செய்வதை கொண்டேனும் அல்லாஹ்வை திக்ரு செய்யாமலோ அல்லது நபி அவர்கள் மீது ஒரு முறையேனும் ஸலவாத்து கூறாமலோ அவர்கள் எழுந்து சென்றால் மறுமை நாளில் வேறு அமல்களை கொண்டு அவர்கள் சுவர்க்கம் சென்றாலும், வேறு அமல்களை கொண்டு அவர்கள் சுவர்க்கம் சென்றாலும் அல்லாஹ்வை திக்ரு செய்யாத மஜ்லிஸ், நபி அவர்கள் ஸலவாத்து கூறாத மஜ்லிஸ் அவர்களுக்கு கை சேதமாகவே இருக்கும். அது எப்படி என்றால், அல்லாஹ்வை திக்ரு செய்தவர்கள், ஸலவாத்து கூறியவர்களுக்கு மறுமையில் கிடைக்கக்கூடிய கூலியை கண்ணால் இவர்கள் பார்ப்பார்கள். மகத்தான கூலி, அந்த கூலி எனக்கு கிடைக்காமல் போகின்றதே என்று அவர்கள் சுவர்க்கத்திற்குரியவர்களாக இருந்தாலும், ஏனைய அமல்கள் அவர்களை சுவர்க்கத்திற்கு இட்டு சென்றாலும் கூட அவர்கள் கை சேதத்தை உணர்வார்கள் என்றுதான் அல்லாஹ்வுடைய தூதர் இந்த ஹதீஸிலே எங்களுக்கு வழிகாட்டினார்கள். அதே போன்று மஜ்லிஸுகள் எமக்கு நன்மையை பெற்றுத்தரக்கூடிய இடங்களாக இருக்க வேண்டுமே தவிர கை சேதங்களாக இருக்கக்கூடாது. மறுமையில் எமக்கு கை சேதமாக அமையக்கூடிய இடங்களாக மஜ்லிஸுகள் ஒரு பொழுதும் இருக்கக்கூடாது. அதே போன்று மஜ்லிஸுகளில் நாம் திக்ரு செய்வதற்கு குறிப்பிட்ட வாசகங்கள் கிடையாது. இந்த இந்த வார்த்தைகளைத்தான் மஜ்லிஸுகளில் சொல்ல வேண்டும் என்று குறிப்பிட்ட வாசகங்களை இஸ்லாம் வரையறுக்கவில்லை. அல்லாஹ்வை ஞாபகப்படுத்தக்கூடிய, அல்லாஹ்வை திக்ரு செய்யக்கூடிய எந்த வார்த்தையை ஏனும் நாங்கள் மஜ்லிஸுகளில் கூற முடியும். எந்த அளவுக்கு என்றால், நாங்கள் அறிவு ரீதியான மார்க்க ரீதியான ஒரு ஆய்வில் ஒரு மஜ்லிஸில் ஈடுபடுகின்றோமா, அதுவும் கூட அல்லாஹ்வை பற்றிய திக்ரு தான். நாம் அல்லாஹ்வை ஞாபகப்படுத்துவது தான். ஏன் அதிலே கால் அல்லாஹ், கால ரசூலுல்லாஹ் என்ற வார்த்தைகள் அடிக்கடி வரும். அதே போன்று கல்வியிலே சிறந்த கல்வி ஹதீஸை நாங்கள் படிப்பதாகும். நாம் இப்பொழுது படிக்கக்கூடிய இந்த வகுப்பு தான், இந்த கல்விதான் ஹதீஸ், அதாவது கல்வியிலே மிகச்சிறந்த கல்வி. ஏனென்றால் இங்கே சொல்லப்படுவது அல்லாஹ்வுடைய தூதரின் வார்த்தைகள், நபி அவருடைய வார்த்தைகள். எனவே நபிகளாருடைய பேர் அடிக்கடி உச்சரிக்கப்படுகின்ற பொழுது அங்கே சலவாத்து கூறப்படும், நபி அவர்கள் மீது சலவாத்து கூறப்படும். எனவே நாம் படிக்கக்கூடிய கல்வியில் மிகச்சிறந்த கல்வி ஹதீஸை பற்றிய கல்வியாகும் என்பதை நாங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். அதே போன்று அல்லாஹ்விடம் கூலியை நாம் பெறாமல் கழியும் ஒவ்வொரு நேரமும் கை சேதமாகத்தான் இருக்கும். அல்லாஹ்விடத்தில் எங்களுக்கு கூலியை பெற்றுத்தராத எந்த ஒரு குறுகிய நேரமாக இருந்தாலும் அது மறுமையில் நமக்கு கை சேதமாகத்தான் இருக்கும் என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். மஜ்லிசுகளில் திக்ரு செய்வதன் சிறப்பும், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்து சொல்லுவதன் சிறப்பும் இந்த ஹதீஸிலே சுட்டிக்காட்டப்பட்டிருக்கின்றது. எமது நேரங்கள் பயனுள்ள விதத்தில் கழிய வேண்டும் என்பதையும், பாவம் செய்வதன் மூலம் மறுமையில் ஏற்படும் கைசேதத்தை போன்று நல்ல காரியங்களை விடுவதால் ஏற்படக்கூடிய கைசேதங்களை கூட உலக வாழ்வில் நாம் தவிர்ந்து கொள்ள வேண்டும். பாவம் செய்தால் மறுமையில் நிச்சயமாக எங்களுக்கு ஒரு கைசேதம் ஏற்படும், எமக்கு ஒரு நஷ்டம் ஏற்படும், மாற்று கருத்து கிடையாது. அதே போன்று நல்ல காரியங்கள், சுன்னத்தான காரியங்கள், எமக்கு மேலதிகமான நன்மைகளை பெற்றுத்தரக்கூடிய காரியங்களை விடுவதனால் மறுமையில் ஏற்படக்கூடிய கை சேதங்களை கூட உலக வாழ்வில் நாம் தவிர்ந்து கொள்ள வேண்டும் என்று இந்த ஹதீஸ் எங்களுக்கு வழிகாட்டி கொண்டிருக்கின்றது. அதே போன்று மனிதன் உலகில் கழித்த சகல நேரங்களும் அவனுக்கு மறுமை நாளில் எடுத்து காட்டப்படும். அவன் அல்லாஹ்வை திக்ரு செய்யாத நேரங்கள் எடுத்து காட்டப்படும் பொழுது நிச்சயமாக அந்த மனிதன் கை சேதப்படாமல் இருக்கவே மாட்டான், கை சேதப்படாமல் இருக்கவே மாட்டான் என்பதைத்தான் இஸ்லாமிய அறிஞர்கள் இந்த ஹதீஸ்களின் அடிப்படையிலே நமக்கு தெளிவுபடுத்தி இருக்கின்றார்கள். அதே போன்று ஹராமான காரியங்கள் அரங்கேறும் மஜ்லிசுகளை புறக்கணிப்பது மூமீன்களுடைய பண்பாகும். அல்லாஹ் தஆலா மூமின்களுடைய பண்புகளை பற்றி சொல்லுகின்ற பொழுது கது அஃப்லஹல் முஃமினூன் அல்லதீனஹும் ஃபீ ஸலாத்திஹிம் ஹாஷிஊன் வல்லதீனஹும் அனில் லக்வி முஅரிதுன். அவர்கள் வீணான பேச்சுக்களை புறக்கணிக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள், வீணான பேச்சுக்களை புறக்கணிக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். எனவே அதே போன்று அல்லாஹ் இன்னொரு இடத்திலே சொல்கின்றான், வைதா மர்ரு பில் லக்வி மர்ரு கிராமா. அவர்கள் வீணான பேச்சுக்கள் பேசப்படுகின்ற இடங்களை கடந்து செல்கின்ற பொழுது அதிலே அவர்கள் மூக்கை நுழைக்காமல் தலையிடாமல் கண்ணியமாக விலகிச் செல்வார்கள் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். மூமினுடைய பண்பு. எனவே வீணான பேச்சுக்கள் பேசப்படுகின்ற மஜ்லிசுகளை நாம் புறக்கணிக்க வேண்டும். ஹராமான வார்த்தைகள் பேசப்படுகின்ற பேச்சுக்களை மஜ்லிசுகளை நாம் புறக்கணிக்க வேண்டும். எனவே அப்படியான மஜ்லிசுகளில் அமராமல் இருப்பது, அப்படியான மஜ்லிசுகளை புறக்கணிப்பது ஈமானின் வெளிப்பாடு, மூமின்களின் பண்பு என்று அல்லாஹ் தாலா சொல்லி காட்டுகின்றான். இங்கே அல்லஹு என்ற வார்த்தையை இமாம் இப்னு கசீர் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் எப்படி அதற்கு விளக்கம் கொடுக்கின்றார்கள் என்றால், அல் பாத்திலுல் முஷ்தமிலு அல ஷிர்கி வல் மஆசி, அதாவது இணை வைப்பு பாவங்களை உள்ளடக்கிய அசத்தியத்தை தான் அல்லாஹ் இங்கே அல்லஹு என்ற வார்த்தையை கொண்டு அடையாளப்படுத்துகின்றான் என்று இமாம் இப்னு கசீர் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் தெளிவுபடுத்தி இருக்கின்றார்கள். எனவே அன்புள்ள சகோதரர்களே, எமது மஜ்லிசுகள் எப்பொழுதும் அல்லாஹ்வை திக்ரு செய்யக்கூடிய மஜ்லிசுகளாக இருக்க வேண்டும். நாங்கள் எதை பற்றி பேசினாலும் பரவாயில்லை, உலக விடயங்களை பற்றி பேசலாம், எமது சொந்த வாழ்க்கையை பற்றி பேசலாம், உலகத்தின் தேவைகளை பற்றி பேசலாம். எதை பேசினாலும் இடையிலே சுபஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹு அக்பர், லா இலாஹ இல்லல்லாஹ், அஸ்தக்ஃபிருல்லாஹ் என்ற வார்த்தைகளை அடிக்கடி சொல்லிக் கொள்வதன் ஊடாக நிச்சயமாக மறுமையில் அந்த மஜ்லிசுகளின் ஊடாக மகத்தான கூலிகளை பெறக்கூடிய சந்தர்ப்பத்தை அல்லாஹ் தஆலா எங்களுக்கு ஏற்படுத்தி தருவான். எனவே எல்லா மஜ்லிசுகளையும் அல்லாஹ்வை திக்ரு செய்யக்கூடிய மஜ்லிசுகளாக, நபி அவர்கள் மீது ஸலவாத்து கூறக்கூடிய மஜ்லிசுகளாக ஆக்கிக் கொள்வதற்கு வல்லவன் ரஹ்மான் நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுபஹானகல்லாஹும்ம வ பிஹம்திக் அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.